நம்ம இப்பொழுது திருவாசகத்தினுடைய சிறப்பை பற்றி பேசுவதற்கு திருவருளும் குருவருளும் அடியார்களும். திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உதவும். ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, மற்ற நூல்களுக்கும் இதுக்குள்ள சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த திருவாசகத்தை சிவபெருமானே கைப்பட எழுதினார். இப்போ ஞானசம்பந்தர் பெருமான் பாடிக்கிட்டே போனார். அவர் பாடிக்கிட்டே இருக்கும்போது அவருடைய மாமா சம்பந்த சரணாலயர் கூட எழுதிக்கிட்டே வந்தார். அது மாதிரி அப்பர் சுவாமியுடைய பாடலுக்கும் அடியார் பெருமக்கள் எழுதிக்கிட்டு வந்தாங்க. ஆனால் மாணிக்கவாசக பெருமானுடைய பாடலுக்கு யாருமே எழுதலை. அவராட்டு பாடிக்கிட்டே போயிட்டாரு, பாடலே கிடைக்கல. அப்போ சாமி பார்த்தாரு, சரி இந்த பாடலெல்லாம் நமக்கு தமிழகத்தில் கிடைக்குமாறு செய்ய வேண்டும் என்று சிவபெருமான் என்ன பண்ணார், நேராக ஒரு அந்தணர் கோலத்தில் இவர் சிதம்பரத்தில் தங்கியிருந்தார் மாணிக்கவாசக பெருமான். கடைசி சாமி தில்லைக்கு தான் வர சொன்னார். கடைசி தில்லையில் வந்து அங்கே இருந்தார். அப்பொழுது ஒரு அந்தணர் கோலத்தில் வந்து, சாமி ஏதோ பாடுனீங்களா, அந்த பாடினதை சொன்னீங்கன்னா நான் எழுதிக்கிறேன் அப்படின்னாரு சாமி. எனக்கு ஒன்றும் தெரியாது, எல்லாம் சிவபெருமான் திருவருள் அப்படின்னாரு மாணிக்கவாசகர் பெருமான். நீங்கள் யார் அப்படின்னு முதல் கேட்டார். நான் வந்து மதுரையிலிருந்து வரேன்னார். பாண்டிய நாட்டிலிருந்து வருகின்றேன். பாண்டிய நாட்டில் யார் இருக்கா? சொக்கநாத பெருமான் இருக்கார். சொக்கநாதர் தான் அங்கே அந்தணர் கோலத்தில் போயிருக்கார். உங்கள் நாடு எது அப்படின்னாரு. என்னுடைய நாடு பாண்டிய நாடு அப்படின்னாரு. தென்பாண்டி நாடே தெளின்னு கூட மாணிக்கவாசக பெருமான் சொல்கிறார். அப்படி பாண்டி நாட்டிலிருந்து வருகிறேன் அப்படின்னதும், நீங்கள் யார் அப்படின்னாரு. நான் வாதவூரன் அப்படின்னாரு. அந்த மாணிக்கவாசகன் என்கின்ற பேர் வந்து சிவபெருமான் தான் கொடுத்தாரு ஒழிய மற்ற யாருக்குமே தெரியாது. அந்த மாணிக்கவாசகன் என்கின்ற பேர் சிவபெருமானுக்கும் மாணிக்கவாசகருக்கும் மட்டும்தான் தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாது. அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா நான் எழுதிக்கிறேன் அப்படின்னாரு சிவபெருமான். அப்போ சொல்லும்படி யார் செய்கிறார் அப்படின்னா சிவபெருமான் தான் செய்கிறார். அவரை சொல்ல வைத்து சிவபெருமான் என்ன செய்கிறாரு, அந்த ஏட்டில் எடுத்து எழுதுறாரு. இப்போ நம்மளால் ஆகக்கூடிய காரியம் ஏதாவது உண்டா? இந்த உயிர்களால் ஆகக்கூடிய காரியம் எதுவுமே கிடையாது. நான் எழுதினேன், நான் சொற்பொழிவு பண்ணேன், நான் 3 மணி நேரமாக சொற்பொழிவு பண்ணுறேங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க, நம்மளை சைவர் ஆக்கிடுவார் சாமி. ஏன்னா நம்மளை பேச வைப்பது யாருன்னா சிவபெருமான், கேட்க வைப்பதும் சாமி, நம்மளை பாட வைப்பதும் பாட வேண்டும் நான் போற்றி அம்பலத்து அப்படின்னு கூட மாணிக்கவாசக பெருமான் சொல்கிறார். அப்போ எதுவுமே நம்ம கையில் இல்லைங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த உயிர்களுக்கு வந்து செயல் எதுவுமே கிடையாது.
அறிவு, இச்சை, செயல் என்கின்ற மூன்றுல இந்த உயிர்களுக்கு உண்டு, சாமிக்கு உண்டு. ஆனால் இச்சையாகிய விருப்பத்தை நம்ம சிவபெருமான்கிட்ட செலுத்திட்டோம்னா பிரச்சனை இல்லை. இப்போ திடீர்னு நான் ராஜபாளையத்தில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நான் ராஜபாளையத்தில் இருந்துட்டு சீலத்தூர் பால்கோவா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணுறேன், இச்சையாகிய விருப்பத்தை நான் செலுத்திடுறேன். பால்கோவா சாப்பிடணுங்கிற விருப்பம் எனக்கு வந்துருச்சு. இச்சை நினச்சிட்டு என்ன செஞ்சிடும், அது அப்படியே இருக்கும். ஆனால் அந்த அறிவு செயல் இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன ஆகும்னா அடுத்தடுத்த அடுத்த வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கும். சரவணா கிளம்பு, சீலத்தூருக்கு கிளம்பு அப்படின்னு அறிவு சொல்லும். செயல் என்ன செய்யும், உடனே பஸ் பிடிச்சி நேராக போய் அதுக்கப்புறம் அங்கே வெங்கடேஸ்வரா கடைக்கு இறங்கு, அப்புறம் அடுத்தடுத்து அறிவிச்சுக்கிட்டே இருக்கும். உடனே அந்த பால்கோவா முதல்ல ஒரு 100 வாங்கி சாப்பிட்டு பாரு அப்படிங்கும். அடுத்து என்ன செய்யும், அடுத்து ஒரு 1/4 கிலோவை வாங்கு அப்படின்ட்டு அதை வீட்டுக்கு கொண்டு போ இப்படி இத்தனையும் அது அறிவும் செயலும் செயல்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ இதை தூண்டி விடுறது யாருன்னா சாமி தான் தூண்டி விடுறது. அறிவிச்சை செயலை லேசாக அப்படி தூண்டினா இது என்ன ஆகுது, முழுக்க முழுக்க உலகாயத்தை பற்றியே தான் சிந்தனை பண்ணுதே ஒழிய சாமியை சிந்தனை பண்ணவே மாட்டேங்குது. சாமி நம்ம ஆவியை வற்புறுத்துறாராம். ஞானசம்பந்தர் சொல்றார், எம் ஆவியை வற்புறுத்தி பிறப்பில் பெருமான் பிறந்தடிக்கில் பிழையாத வண்ணம் அப்படிங்கிறார். எப்பா வழிபாடு செய்ய வாப்பா வாப்பான்னு சாமி கூப்பிட்டா, இல்லை சாமி எனக்கு நன்ன நிறைய சீரியல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு, இந்திய தொலைக்காட்சியில முதல் முறையாக போய் பார்க்க வேண்டியிருக்கு, நான் பதறாம வரேன் சாமி அப்படின்னு சொல்லி எம் ஆவியை வற்புறுத்தி பிறப்பில் பெருமான் பிறந்தடிக்கில் பிழையாத வண்ணம் அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் சொல்றாரு. அப்ப இந்த உயிர் எதை விரும்பணும் அப்படின்னா இறைவனை தான் விரும்பணும். இறைவனை விரும்பினா இன்பம் கிடைக்கும், அவரை மறந்தா நமக்கு துன்பம் வருதுங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. அப்ப இன்பப் பொருளை சார்ந்தா நமக்கு இன்பம் கிடைக்கும், துன்பப் பொருளை சார்ந்தா துன்பம் கிடைக்கும். நம்ம உலகத்தை சார்ந்தா துன்பம் தான் வரும், இறைவனை சார்ந்தா நமக்கு இன்பம் வரும். இப்ப நமக்கு இன்பம் வேணுமா துன்பம் வேணுமா அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். நமக்கு எது வேணும்? நம்ம பெரும்பாலும் எல்லாரும் எது நினைப்போம், இன்பமா துன்பமா? இன்பத்தை தான் விரும்புவோம். அது சாமி கிட்ட தான் இருக்கு. ஆனா அவரை நம்ம நாடுறோமா அப்படின்னா சும்மா யாராவது வலுக்கட்டாயமா போங்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க வாங்க வாங்கன்னு என்ன செய்வாங்க, பிடிச்சி முடுக்குனா தான் நம்ம என்ன செய்வோம், கோயில் பக்கமே போவோம். இல்லைன்னா அந்த பக்கம் ஏரியா பக்கம் போகிறதே கிடையாது. 4 பேர் சொல்லி ஏதாவது ரெண்டாவது இந்த மாதிரி சொற்பொழிவுலாம் பேசுனா தான் சாமியுடைய அருமை பெருமைகள்லாம் தெரியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யதார்த்தமாக எப்பயும் போல தான் நம்ம இருப்போம். இறைவனுடைய புகழை நாம் தெரிந்து கொண்டாதான் நான் அவனை போய் வழிபாடு செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். அப்படி திருமுறைகளில் கொட்டி கிடக்கு சாமியுடைய அருமை பெருமைகள் எல்லாம். இப்போ ஒருத்தர்கிட்ட நம்ம பழகணும் அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு குணாதிசயம் இல்லாமல் நம்ம பழகுவோமா? பழகுவோமா? பழக மாட்டோம்.
அப்போ அவங்களுடைய குணாதிசயம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க நல்லவங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்வோம், அவங்க கூட ஒன்றி பழகுவோம். அதே போல் சிவபெருமான் மேலே எல்லா அருளாளர்களும் சொல்கிறாங்க, அவர் மேலே அன்பு செலுத்துங்க, அவர் மேலே பக்தி செலுத்துங்க அப்படிங்கிறாங்க. எப்படி அன்பு வரும், எப்படி பக்தி வரும்? அப்போ சாமியுடைய அருமை பெருமைகள் தெரிஞ்சாதான் நமக்கு அவர் மேலே அன்பு செலுத்துவதற்கு ஏதாக இருக்கும். அப்படி திருமுறைகளில் எல்லா பாடல்களையும் சாமியை போற்றி பாடியிருக்கின்றார்கள். அப்படி போற்றி பாடுற அந்த பாடலை கூட நம்மளால் என்ன செய்ய முடியல, பாட முடியல. ஏற்கனவே படித்து வச்ச பாடலை அதை உட்காந்து நம்ம பாடுறதுக்கு நமக்கு நேரம் இல்லை, டைம் இல்லை. இந்த மாதிரி குருநாதன் வந்து உட்கார வச்சா தான் என்ன செய்கிறோம், உட்காந்து பாடுறோம். இல்லைன்னா வீட்டில் அது பாட்டு புஸ்தகம் பூஜையில் அப்படியே இருக்கும், பூஜையில் அது பாட்டு இருக்கட்டுங்க அப்படிம்பாங்க சில பேர். இன்னொன்றுன்னா புக்கு வீட்டில் இருந்தாலே சிறப்பு. திருமுறைகள் 12 திருமுறைகள் வீட்டில் இருந்தாலே என்ன செய்யணும்னா தினசரி ஒரு 5 பதிகமாவது, குறைஞ்சது ஒரு 5 பதிகமாவது என்ன செய்யணும், வீட்டில் உட்காந்து பதியத்தை பாடினா ஒரு வருஷத்துக்குள்ள நீங்கள் என்ன செஞ்சிடலாம், 12 திருமுறைகளை கம்ப்ளீட் பண்ணிடலாம். யார் அப்படி செய்கிறா சொல்லுங்க பாப்போம். அப்படி சொற்பொழிவு பேசி பேசி ஒருத்தவங்க 10 திருமுறை முடிச்சு 11ஆம் திருமுறை போயிட்டாங்க. மகேஸ்வரா அவங்க ஒரு சில பேர், நீங்களாம் பிரியா சிவா அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 திருமுறை தாண்டி 11க்கு போயிட்டாங்க. அடுத்து ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இது நம்ம நாதசுவாரெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் திருமுறை ஆரம்பிச்சு 60 பதியம் ஓடிட்டாங்க. இப்போ நல்லா சிறப்பாக வழிபாடு பண்ணுறாங்க. அப்போ திருமுறைகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை வந்து நாம் என்ன செய்யணும்னா எடுத்து அதை பயன்படுத்த வேண்டும். ஏன்னா இது வந்து சிவபெருமானே எழுதின பாடல், சாமி கொடுத்த பாடல். பாலனாம் விருத்தனாம் பசுபதி தானாம் பண்டுவம் கூற்றை உதைத்தேன் அடியவர்க்கு அருளும் காலனாம் எனதுரை தனதுரையாக அப்படிங்கிறாரு ஞானசம்பந்தர். சாமி இது வந்து நாங்கள் பாடலை, எனக்குள்ளே இருந்து நீங்கள் என்ன செய்றீங்க, நீங்கள் தான் எங்களுக்குள்ளே இருந்து பாடுறீங்க அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் சொல்கிறார். ஞானசம்பந்தர் எழுதின பாடலாம் யார் உள்ளேருந்து பாடினது? சிவபெருமான் பாடினது. இப்போ திரைப்படத்துக்கு நீங்கள் போகிறீங்க, திரைப்படத்துக்கு போகிறீங்க, அங்கே கதாநாயகன் என்ன செய்வார்? பாட்டு பாடுவாரா, பாட்டு பாட மாட்டாரா? அவர் வாய் அசைப்பாரு, பின்னாடி இருந்து யார் உள்ள ஒரு ஆள் வாய்ஸ் கொடுப்பாரு. அதே மாதிரி அருளாளர்கள் வாயை தான் அசைக்கிறாங்க, உள்ள இருந்து பாடுறது யாருன்னா சிவபெருமான். ஏன்னா தனிச்சையாக இயங்கக்கூடிய ஆற்றல் உயிர்களுக்கு கிடையாது. சிவபெருமான் தான் எல்லாமே செய்வார். அவருக்குள்ள சாமி வந்து எல்லா பொருள்களிலும் நீக்கமற நிறைந்து இருக்கின்ற காரணத்தினால் ஜடப்பொருள் முதற்கொண்டு, உயிருடைய பொருள் மட்டும் இல்லை, உயிர் அற்ற பொருள் கூட சாமி இல்லைன்னா அந்த பொருள் எங்க இயலாதவெல்லாம் இயல்பிப்பானாய் எழுஞ்சுடராயம் அடிகள் நின்றவாறே அப்படிங்கிறாரு நமது திருநாவுக்கரசர். அதனால் இப்போ ஜடப்பொருள், இப்போ ஒரு செவர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செவரில் சுவாமி கலக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோயில் என்ன ஆயிரும், சாஞ்சிரும், இருக்காது. அதுக்குமே இந்த உலக பொருள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மேக்சிமம் ஒரு கால எல்லை வரை தான், அதுக்கப்புறம் இருப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. எல்லாமே தோன்றி இருந்து ஒடுங்கக்கூடிய பொருள். இந்த உலகமே ஒரு மாயை, எந்த நேரத்தில் இருக்கும், எந்த நேரத்தில் ஒடுங்கும், எந்த நேரத்தில் தோன்றும்னு சொல்ல முடியாது. தோன்றி நின்று ஒடுங்கக்கூடியது மாயை. நாம் என்ன செய்கிறோம், அதிகமாக வந்து எதில் விருப்பம் கொள்றோம்னா இந்த உலகத்து மேலே தான் விருப்பம் கொள்றோம். ஆனால் யார் மேலே விருப்பம் அதிகமாக கொள்ளணும்? சிவபெருமான் மேலே கொள்ளணும்.
அவரை சார்ந்ததை நமக்கு இன்பம் கிடைக்கும். இந்த திருவாசகத்துல முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சாமி என்ன சொல்றாரு, மித்த இப்போ தேவாரம், திருவாசகம், தேவாரம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு எல்லா இதையும் எடுத்துக்கோங்க. அதுல சாமியை போற்றி பாடி இருக்கும் இல்லைன்னு சொல்லலை. ஆனா போற்றி பாடியிருந்தாலும் அதுல என்ன, இந்த பதிகத்தை நீங்கள் பாடினால் உங்களுக்கு வினைகள் நீங்கும், இந்த பதிகத்தை பாடினால் உங்களுக்கு செல்வம் உண்டாகும், இந்த பதிகத்தை படித்தால் உங்களுக்கு வேண்டுவனற்றெல்லாம் சிவபெருமான் கொடுப்பார் அப்படின்னு இருக்கும். ஆனா திருவாசகத்தில் நீ எங்கேயாவது வினையை நீக்கும், என் சாமி இதெல்லாம் கேட்டால் உங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கா பாருங்க. திருவாசகத்தில் என்ன சொல்லியிருக்காரு? முழுக்க முழுக்க நீங்க எந்த பாட்டு எடுத்தாலும் சரி அன்பு ஒன்றை தான் கேட்டிருப்பாரு, வேற எதுவுமே கேட்டிருக்க மாட்டார். சிவபெருமான் மேற்கொண்ட அன்பு ஒன்று தான், அது முக்தியை காட்டிலும் பெரியது. அதனாலதான் அருளாளர்கள்லாம் என்ன சொன்னாங்க, கேடும் ஆக்கமும் கெட்ட தெரிவினார் ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார் கூடும் அன்பினின் கும்பிடலே என்று வீடும் வேண்டாம் பிறரும் தேவையில்லை. வீடு பேரே வேண்டான்ட்டாங்க அடியார்கள். ஏன்? சிவபெருமான் மேல அன்பு இருந்தா போதும், அன்பு இருந்தா எல்லாமே தானே வரும். அன்புடையார் எல்லாம் உடையார் அப்படிம்பாங்க அருளாளர்கள். அன்புக்கு நிகர் எதுவுமே கிடையாது. சிவபெருமான் மேல அன்பு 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 முழுக்க முழுக்க இந்த பாடல்கள் முழுவதும் எல்லா பாட்டிலையும் அறவே பெற்றார் என் அன்பர் அந்தமின்றி அகம் நகமும் புறமே கிடந்து புலைநாயன் புலம்புகின்றேன் உடையானே பெறவே வேண்டும் பெறவே வேண்டும். என்ன கேட்டாரு மாணிக்கவாசகர்? என்ன கேட்டாரு? மெய் அன்பு அப்படின்னாரு. ஒவ்வொரு பாட்டிலையும் நீங்க பாருங்க, வேண்டாது ஒன்று வேண்டாது மிக்க அன்பே மேவுதலே. எல்லா பாட்டிலையும் பாருங்க, என்ன கேட்டாரு சாமி கிட்ட? அன்பு ஒண்ணுதான். அன்பு இந்த உலகத்துல எதுவுமே வேண்டாது, எல்லாத்தையும் வேண்டாம்னு வெறுத்தரணுமா? வேண்டாது ஒன்று வேண்டாது. உலகத்துல எந்த பொருளை நீ வேணாலும் அந்த பொருளால உங்களுக்கு துன்பம் வரும். ஐஸ்கிரீம் ரொம்ப ஆசையா இருக்கு, ஐஸ்கிரீமு ரொம்ப ஆசையா இருக்கு, ஒண்ணுக்கு கூட ஒண்ணு வாங்கி சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, தொண்டையை கொஞ்சம் அறுத்து கட்டியெல்லாம் எடுக்க வேண்டியிருக்குங்க அப்படிம்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி நம்மளுடைய பிள்ளைகள் மேலே பற்று வச்சிருந்தாலும் சரி, நம்ம யார்கிட்ட பற்று வச்சிருந்தாலும் சரி, இந்த உலகத்துல எந்த பொருள்களில் பற்று வச்சிருந்தாலும், சிலர் பார்த்தீங்கன்னா அந்த கிரிக்கெட் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. இந்தியா ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் அதிலே மூழ்கி வேற எந்த வேலைக்கு கூட போகிறத நிப்பாட்டிட்டு என்ன செய்வாங்க, சீரியல் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்தியா தோத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, எதில் நீ அதில் ஆர்வமாக இருக்காங்களோ அதே என்ன செஞ்சிடும், துன்பத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஐஸ்கிரீம் மேலே ரொம்ப பிரியமாக இருந்தால் அதுவே நமக்கு துன்பத்தை கொடுத்துரும். அதான் பிள்ளைகள் மேலே ரொம்ப பற்றா இருந்தேன்னு வச்சுக்கோங்க, பிள்ளைகள் மூலியமாவே துன்பம் வந்துடும். பிள்ளை பெரிய வேற வளர்ந்துருவான், வேலைக்கு போவான், நம்மளை வச்சு காப்பாற்றுவான், நமக்கு எல்லாம் கொடுப்பான், நமக்கு நிறைய கொடுப்பான் அப்படின்னு நினைப்போம். அடுத்த நிமிஷம் அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். அவன் திடீர்னு ஃபாரின்ல கல்யாணம் முடிச்சுட்டு அவன் ஃபாரின் போயிடுவான், நம்ம இங்கே சும்மா உட்காந்து. அவன் ஒருத்தர் கேட்டாராம், என்னங்க உங்கள் பையன் என்ன பையன் கோடி கோடியை சம்பாதிக்கிறானுமே? ஆமாம், கோடி கோடியை சம்பாதிக்கிறான். நீங்கள்? நான் தெருக்கோடியில் நிற்கிறேன் அப்படின்னாராம்.
அவன் கோடி கோடியை சம்பாதிச்சு எங்க போயிட்டான்? ஃபாரின் போயிட்டான். நீங்க நான் தெருக்கோடியில தான் நிற்கேன். கடைசி இவராக சொந்தமாக வேலை பார்த்து செஞ்சு அவரு காலத்தை ஓட்ட வேண்டிய சூழ்நிலை. சரி, இப்படியெல்லாம் இருக்கு. ஆனால் முழுக்க முழுக்க திருவாசகத்தில் என்ன சிறப்பு அப்படின்னா, வேண்டாது வேண்டாது ஒன்றும் மிக்க அன்பே மேவுதலே, பெறவே வேண்டும் மெய்யன்பு, பேரா ஒளியா பிரிவு இல்லா, மறவா நினையா அளவு இல்லா, மாலா இன்ப மார்க்கடலே என்று மாணிக்கவாசகர் பெருமான் முழுக்க முழுக்க என்ன கேட்கிறாரு? அன்பு ஒன்றாக தான் கேட்கிறாரு. அன்புக்கு நிகர் வேற எதுவுமே கிடையாது. சரி, சாமி மேல அன்பு வர்றதுக்கு என்ன செய்யணும்? திருமுறைகள் பாடணும், திருக்கோயிலுக்கு வரணும். அதை அப்பர் சுவாமிகள் பாட்டுக்கு பாட்டு சொல்றாரு. வழிபாடை பற்றி நீ என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படிங்கிறத. நிலை பெறுமாறென்னுதியே நெஞ்சே நீ வா அப்படின்னாரு. முதல்ல என்ன சொன்னாரு? நெஞ்சை கூப்பிட்டாரு. முதல்ல கோயிலுக்குள்ள உள்ள வாப்பா, நீ என்ன செய்ய, இந்த நெஞ்சு தான் முதல்ல உள்ள வரணும். நாம் என்ன செய்வோம்? பாடி வரோம், ஆனா நெஞ்சு பூரா எங்க நினைக்கும்? அன்னைக்கு வாங்கின 225 ரூபா செருப்புலேயே இருப்போம். வெளியில செருப்பு இன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்தோம், யாரும் எடுத்துட்டு போயிடுவாங்களோ எடுத்துட்டு போயிடுவாங்களோன்னு அந்த சிந்தனையிலேயே இருப்போம். இல்லைன்னா வேற என்ன சிந்தனையில இருப்போம்? வீட்டை கதவை பூட்டிட்டு வந்தோம்னா பூட்டிட்டு வரலையான்னு தெரியல, பாலை கொதிக்க வச்சு அதை ஆஃப் பண்ண, கேஸ் ஆஃப் பண்ணான்னு தெரியல, அதே சிந்தனையில நம்ம என்ன செய்வோம்? இங்க வரோம். அதான் சொல்றேன், நிலை நம்ம உருப்படி ஆகணும் அப்படின்னா நிலை பெறுமாறென்னுதியே நெஞ்சே நீ வா. சரி, நீ வந்தாச்சு, என்ன செய்யணும்? நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு, இதே கோயில் போ, புலர்வதன் அழகிட்டு மெழுகு விட்டு பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்துவாணி சங்கரா சயம் போற்றி போற்றி என்றும் அலைபுனல் செஞ்சடையும் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே. ஏ யார் சொல்றா? அப்ப சுவாமி சொல்றார். அதனால வேண்டாது ஒன்றும் வேண்டாது மிக்க அன்பே மேவுதலே. அந்த அன்பு வருவதற்கு நித்தலும் திருக்கோயிலுக்கு போகணும், வேண்டிய கைங்கரியங்கள்லாம் செய்யணும். அப்புறம் தான் சாமி மேலே நமக்கு அன்பு பெருகும். திருமுறைகள் பாடணும், பாடினால் அன்பு பெருகும். முக்கியமாக திருவாசகத்தில் முழுக்க முழுக்க சாமி, அதனால தான் திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் அன்பு ஒன்றுக்கு நிகர் வேறு எதுவுமே கிடையாது.
உருகார்.
இதை படித்து உருகாதுன்னு வேறு யாரோ எதை படித்து உருக முடியாது. அதுதான் ஜி போப்பு என்ன செஞ்சார்? நேராக வந்தார், இதை டிரான்ஸ்லேஷன் பண்ணார். பண்ணவர் அப்படியே கண்ணீர் பெருகி அடுத்த பிறவி பிறந்தா நான் தமிழனா பிறக்கணும்னு நினச்சி அவர் நூலில் எழுதியிருக்காரு. ஆனால் சமயம் மாறல, ஆனால் திருவாசகத்தை படித்து ரொம்ப உருகி கண்ணீர் வடிச்சிருக்காரு ஜி போப். அதனால் திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும். அப்படிப்பட்ட திருவாசகத்தை நம்ம என்ன செய்யணும்? முற்றுதல் இன்னும் நம்ம மெதுவாக பாடணும். இதெல்லாம் கொஞ்சம் வேகம்தான், கொஞ்சம் நிதானமாக பாடணும். அது சாயங்காலம் வரைக்கும் பாடலாம். இருந்தாலும் கால சூழ்நிலைகள் தகுந்தவாறு நம்ம கொஞ்சம் அவசரமாக முடிக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகியது என்று சொல்லி இதுகாரும் உள்ளம் நிறைந்து உவகை சிறந்து இந்த சிற்றுரை முடித்துக் கொள்கின்றேன் என்று சொல்லி ஆமா, நிறைவு செஞ்சிடலாமா? ஹர பார்வதி பதையே.
ஹர மகாதேவா.
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வேல் முருகனுக்கு.
அரோகரா.
திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், அருணாச்சலம்.